சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வர்க்க சக்கரங்கள், அதாவது ஜோதிடத்தில் சோடச வர்க்க சக்கரங்கள், அது எப்படி கணக்கிடுவது, அதனுடைய நிலைப்பாடு, ஒரு ஜாதகர் கேட்கும் கேள்விகளுக்கு அது எந்த வர்க்க சக்கரத்து தொடர்பில் வருகிறது என்பதை ஆராய்ந்து துல்லிதமாக கணக்கீடுகள் செய்து பலன் எடுத்துரைப்பதே ஜோதிடரின் கடமையாகும். அதன் அடிப்படையில் ஒரு ஜாதகர் தன்னுடைய குழந்தைகள் மற்றும் வாரிசுகள், ஜாதகரின் உண்மையான விருப்ப விருப்பங்கள், எதிர்பாலினத்தில் எதிர்பாலினத்தில் இடம் உள்ள விருப்பு வெறுப்புகள் எல்லாவற்றையும் விளக்கவல்ல, துல்லிதமாக விளக்கவல்லது டி செவன் என்ற SAPTAMSAM என்று சமஸ்கிருதத்தில் வேத ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள வர்க்க சக்கரமாகும். இந்த டி செவன் என்பது ஒரு ஜாதகரின் ஜாதகத்தில் ஏழாவது கேந்திரம், அதாவது சப்தம கேந்திரம் என்று கூறுவார்கள். இது காம திரிகோண வீடாகவும் வருகிறது. எனவே திருமணம், மனைவி, குழந்தைகளின் பிறப்பு, வாரிசுகள், அவர்களுடைய இணக்கமான உறவுகள், தொடர்புகள் பற்றியெல்லாம் விளக்க வல்லதே SAPTAMSAM சப்தாம்சம வர்க்க சக்கரமாகும். இதை ஆங்கிலத்தில் டிவிஷனல் சார்ட் செவன், அதாவது சுருக்கமாக டி செவன் என்று ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். மேலும் ஜாதகரின் டி ஒன் ராசி சக்கரத்தில் ஐந்தாம் ஆண் ஜாதகத்தில் ஆண் ஜாதகருடைய ஜாதகத்தில் டி ஒன் ராசி சக்கரத்தில் ஐந்தாம் பாவம் புத்திர சந்தான பிராப்தியை குறிக்கும் வீடாகவும், பெண்கள் ஜாதகத்தில் டி டி ஒன் அதாவது ராசியில் ஒன்பதாவது பாவம் சிறப்பாக குழந்தை பேற்றுக்கான பாவமாக ஜோதிட சாஸ்திரம் எடுத்துரைக்கிறது. அதன் அடிப்படையில் ஆண் ஜாதகத்தில் ஐந்தாம் பாவத்தையும் பெண் ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவத்தையும் குறிப்பாக ராசி ராசி சக்கரத்தில் ஆராய்ந்து பிறகு இருவருடைய ஜாதகத்திலும் டி செவன் என்று சொல்லக்கூடிய சப்தாம்சம வர்க்க சக்கரத்தில் பார்த்து பலன் எடுத்துரைத்தால் மிக துல்லித பலன்கள் கிடைக்கும். மேலும் டி ஒன்னில் ஜாதகரின் டி ஒன் ராசியில் இருக்கும் குறிக்கும் குழந்தைகளுக்கான கிரகம் டி செவனில் அமையப்பெற்றிருக்கும் நிலையை ஆராய்ந்து கூற வேண்டும். அது டி செவனில் ஆறு எட்டு பன்னிரண்டு தொடர்புகளில் அமையப்பெறின் குழந்தைகள் உறவு அவ்வளவு சிறப்பாகவும் இணக்கமாகவும் இருக்காது. மேலும் மேலும் டி ஒன்னில் ஐந்து அல்லது ஒன்பது கூடிய கிரகம் டி செவன் வர்க்க சக்கரத்தில் எட்டில் மறைந்தால் தத்து புத்திரர்களை வளர்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். மேலும் டி செவன் என்பது ஜாதகரின் தாம்பத்திய வாழ்க்கை, வீரியம் ஆகியவற்றையும் குறிக்கிறது. எதிர்பாலினத்தில் உள்ள உறவு முறைகளையும் குறிக்கும் அமைப்பே டி செவன் வர்க்க சக்கரம் சப்தமம்சமம் ஆகும். இதில் மனைவி, பிறரிடம் அவர் தொடர்பு கொள்ளும் இணக்க உறவு முறைகள், குழந்தை பேறு, வாரிசுகள், குழந்தைகளின் எண்ணிக்கை, இப்படியாக டி செவன் துல்லிதமாக கணக்கிடுவதற்கு உதவுகிறது. ஒவ்வொரு வர்க்க சக்கரமும் அதன் அளவீடுகளை பார்க்கும் பொழுது ராசி மண்டலம் முன்னூற்றி அறுபது பாகைகளை கொண்டதாகவும் ஒரு ராசி முப்பது பாகையை கொண்டதாகவும் ஜோதிடத்தில் பிரிக்கப்பட்டு திருக்கணிதப்படி பிரித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் ஒரு ராசியை, அதாவது முப்பது பாகையை ஏழு சமபாகமாக பிரித்து அறிவதே சப்தாம்சம சக்கரமாகும், வர்க்க சக்கரமாகும். ஓர் ஒரு பங்கு தோராயமாக நாலு பாகை பதினேழு விகலையாக பிரிக்கப்படுவதே சப்தாம்சமம் கணக்கீடு முறையாகும். இந்த மேலும் சப்தாம்சம வர்க்க சக்கரத்தில் ஜாதகரின் குழந்தைகள் அவர்களுடைய உள்ளார்ந்த தனித்துவமான, அதாவது கிரியேட்டிவிட்டி ஐடியாஸ், அவர்களை அவர்கள் ஜாதக குழந்தைகள் ஆண்பால் பெண்பால் ஆகியவற்றையும் எத்தனை குழந்தைகள் என்பதையும் அறிய உதவுவது சப்தாம்சம, அதாவது டி செவன் வர்க்க சக்கரமாகும். இதில் ஒருவருடைய ஆண் ஜாதகத்தில் ஐந்தாம் பாவத்தை குழந்தைகளுக்காக எடுத்துக்கொண்டும் பெண் ஜாதகத்தில் ஒன்பதாவது பாவத்தை குழந்தை பேருக்காக எடுத்துக்கொண்டும் பார்த்து அந்த கிரகம் டி செவன் சப்தமாம்சத்தில் அமையப்பெற்றிருக்கும் நிலை, அந்த கிரகம் எதுவோ அது சப்தமாம்சத்தில் அது அடைந்திருக்கும் பாவம் ராசி அல்லது ராசி நிலைப்பாடு, அந்த கிரகத்தின் தன்மை பொறுத்து குழந்தைகள் எப்படி இருப்பார்கள், அவர்களுடைய திறன் எப்படி உலகிற்கு வெளிப்படும் என்பதையெல்லாம் எடுத்து காட்டுவதே சப்தாம்சம சக்கரம் என்று கூறலாம். இதில் இந்த இதில் டி செவனில் ஒரு குழந்தை பாக்கியத்திற்கான கிரகமாக ஒருவருடைய ஜாதகத்தில், ஆண் ஜாதகமோ அல்லது பெண் ஜாதகத்திலோ சூரியன் வரும் பட்சத்தில் அது சப்தாம்சம சக்கரத்தில் அதன் நிலைப்பாடு, சூரியன் எந்த வீட்டில் இருக்கிறார், சூரியனாக இருக்கும் பட்சத்தில் அவருக்கு தலைமை பண்புகளும் நல்ல அதிகாரமும் திடகாத்திர தேகமும் அமைய பெறுவார் அந்த குழந்தை பெற்றிருக்கும். அதேபோல் டி செவனில் சந்திரன் கிரகம் வரும் பொழுது நல்ல கற்பனை வளமும் மனம் சார்ந்த உணவு உணர்வு பூர்வமான ஒரு குழந்தையாக அது இருக்கும். அதேபோல் செவ்வாய் கிரகம் தொடர்பில் வரும் பொழுது தனித்துவமான தைரியமான திடகாத்திரமான முன்கோபியான குழந்தையாக இருக்கக்கூடும். அதேபோல் புதன் கிரகம் டி செவனில் குழந்தை பாக்கியத்திற்கான கிரகமான தொடர்புகளில் வரும் பொழுது நல்ல கல்வி தொடர்பு தொடர்பாளராகவும் நல்ல அறிவுபூர்வமான நகைச்சுவை உணர்வு கொண்டவராகவும் தகவல் தொடர்புகள் எளிதில் செய்ய வல்லவராகவும் தனித்துவமானவராகவும் இருக்கக்கூடும். கணிதத்தில் புலமை, நல்ல கேள்வி ஞானம், இப்படியாக அவருடைய பலன்கள் இருக்கும். அதேபோல் ஒருவருடைய டி செவனில் குரு சம்பந்தப்படும் பொழுது உயர்கல்வி, அதிர்ஷ்ட குழந்தையாகவும் பக்திமானாகவும் அவர் திகழ்வார். அதேபோல் டி செவனில் குழந்தைக்கான கிரகமாக சனி கிரகம் வரும் பொழுது கஷ்ட ஜீவனமும் உழைப்பாளியாகவும் அந்த குழந்தை இருக்கக்கூடும். நேர்மையான குழந்தையாகவும் இருப்பார். டி செவனில் ராகு கிரகம் தொடர்பில் வரும் பொழுது புதியனவும் வித்தியாசமான உலகியல் நடைமுறைகளுக்கு அந்த குழந்தை ஆட்படக்கூடும். யுனிக் டேலண்ட்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய தனித்துவமான திறமைகளை உள்ளடக்கிய குழந்தையாக அது இருக்கும். அதேபோல் டி செவனில் கேது கிரகம் சம்பந்தப்படும் பொழுது முன்கூட்டியே உணர்தல், அதாவது இன்ட்யூட்டிவ் பவர் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய முன்கூட்டியே சுற்றுச்சூழல் அது சார்ந்த அதிர்வலைகளை உணர்ந்து வெளிப்படுத்தக்கூடிய குழந்தையாக இருக்கக்கூடும். பக்திமான், ஞானமாகம், பக் மாந்திரீகம், தாந்திரீகம் என்று கற்று தேர் பிற்காலத்தில் குழந்தை வளர்ச்சி அடையும் பருவத்தில் கற்று தேர்ந்த குழந்தையாக வரக்கூடும். பரிணாம பரி பரிமணக்கூடும். இப்படியாக டி செவனில் சுக்கிர கிரகம் சம்பந்தப்படும் பொழுது குழந்தை அழகாகவும் கலைத்திறன் மிக்க நல்ல இயல்பாக காதல் வெளிப்படும் வகையில் அந்த குழந்தை அழகாகவும் திறமையாகவும் இயலிசை, நாட்டியம், பாட்டு, சங்கீதம், நடனம் என்று கலையில் ஆர்வம் கொண்ட குழந்தையாக அது வளரக்கூடும். செவ்வாய் கிரகம் சம்பந்தப்படும் பொழுது விளையாட்டுத்துறை, உடற்பயிற்சி என்று உடல் வருத்தி செய்யக்கூடிய செயல்களில் ஈடுபடக்கூடும். இப்படியாக ஒவ்வொரு கிரகமும் அது அது சார்ந்த காரகமும் இந்த குழந்தை பாக்கியத்தில் அந்த குழந்தை எந்த மாதிரியான குழந்தையாக திறன் கொண்டிருக்கும், உலகிற்கு அது எந்த மாதிரியான அவர் குழந்தையின் திறமைகளும் வாரிசுகளின் திறமைகள் எப்படி வெளிப்படும் என்பதை எல்லாம் அந்த குழந்தை எத்தனை வகை குழந்தைகள், எத்தனை எண்ணிக்கையில் குழந்தைகள் பிறக்கும் ஒரு ஜாதகருக்கு, எத்தனை ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் என்றெல்லாம் கணக்கிட முடியும். சப்தாம்ச சக்கரத்தில் சப்தாம்சத்தில் ஐந்தாம் வீட்டை முதல் குழந்தையாகவும் ஏழாம் வீட்டை இரண்டாவது இளைய குழந்தையாகவும் பார்க்கலாம். இப்படியாக ஜோதிட வேத சாஸ்திரத்தில் டி செவன் அதாவது சப்தாம்ச வர்க்க சக்கரத்தின் பயன்பாடுகள் துல்லிதமாக ஒரு ஜாதகரின் ஜாதகிக்கு அவருடைய ஜாதகத்தை ராசியை ஆராய்ந்து பிறகு சப்தாம்ச சக்கரத்தை நுணுக்கமாக ஆராயும் பொழுது எத்தனை குழந்தைகள், எப்படிப்பட்ட குழந்தைகள் இந்த உலகிற்கு அவர்கள் ஜெனித்து வருவார்கள் என்பதையெல்லாம் விளக்கு வல்லதே வர்க்காம்ச சத் சக்கரமான சப்தாம்சம். சுருக்கமாக டிவிஷனல் சார்ட் செவன். இதை இந்த டிவிஷனல் சார்ட் செவன் அதாவது சப்தாம்ச வர்க்க சக்கரத்தின் நிலைப்பாடு பயன்பாடு தெளிவாக கூறியுள்ளேன். எளிமையாக புரிந்து கொண்டு ஜோதிடரிடம் ஜாதகர்கள் கேள்விகளை எழுப்பி குழந்தை பேறு பற்றிய குழந்தைகள் குழந்தைகள் எந்த காலத்தில் திசாபுத்தி காலத்தில் பிறக்கும், எந்த மாதிரியான குழந்தைகள் பிறக்கும், சப்தாம்சம வர்க்க சக்கரத்தின் நிலைப்பாடு, அதன் ப அதில் குழந்தைகள் எந்த கிரக சார்ந்து கிரகம் சார்ந்து அவர்களுடைய தனித்துவமான குணங்கள் உலகிற்கு வெளிப்படுத்துவார்கள் என்பதையெல்லாம் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று நீங்கள் ஜோதிடரை அணுகி பலன்களை எடுத்துரைக்குமாறு கூற வேண்டும். நான் எளிமையாக கூறியுள்ளேன், புரியும்படி கூறியுள்ளேன். இதை நீங்களும் கேட்டு புரிதல், நல்ல புரிதலுடன் அணுகி கேட்டும் தெரிந்தும் தெளிவு பெற்றும் பயன்படுத்தியும் வாழ்வில் வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.